மைவி த்ரீ ஆர்ட்ஸ் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான இனிப்பான செய்தி. சில்வர் மெம்பர்ஸ் ரெக்வஸ்ட்டு கொடுத்த எல்லாருக்கும் அமௌண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்ளைனர்ஸ் எல்லாருமே உங்கள் டவுன்லைனில் இருக்க சில்வர் மெம்பர் ரெக்வஸ்ட்டு கொடுத்தவங்களுக்கு அமௌண்ட் வந்துட்டா அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் வாங்கி நீங்கள் எல்லோரும் உங்களோட ஸ்டேட்டஸில் வைங்க. ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்க எல்லாத்துக்குமே அது தெரியணும். அதனால் எல்லாருமே மறக்காமல் உங்களோட ஸ்டேட்டஸில் அந்த பேமெண்ட் ப்ரூஃப் வைங்க. பணம் வருமா வராதா அப்படின்னு பயந்தவங்களை விட பணம் கொடுத்துருவாங்களோன்னு பயந்தவங்க தான் இங்கே அதிகம். இந்த கம்பெனி ஓடிடும், பணம் கொடுக்காது, இந்த கம்பெனியால் வளரவே முடியாது அப்படின்னு சொல்ல எல்லாருக்குமே இது பதிலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம எம்டி சொன்ன மாதிரி நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். கண்டிப்பாக நமக்கான எதிர்காலம் வந்து ஒளிமயமாக காத்துக்கிட்டு இருக்குது. இனி வர காலங்களில் வந்து golden member, diamond member, crown மெம்பருக்கும் வரிசையாக பணம் வந்துகிட்ருக்கும். இனிமேல் வந்து நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்கள புறந்தள்ளிட்டு நம்மளோட முன்னேற்றத்தை நோக்கி கவனம் செலுத்தணும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். பணம் பெற்ற அனைத்து சில்வர் மெம்பர்ஸ்க்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.